இன்று ஆண்மை மருத்துவ குறிப்புக்காக எடுத்திருக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பல் பூண்டு தோல் உரிச்சு எடுத்திருக்கிறோம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவி எடுத்திருக்கிறோம். இதை இரண்டையும் சின்ன சின்னதாக, அதாவது ஒரு மாத்திரை சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மருத்துவம் ஆண்களுக்கு பயங்கரமான வீரியத்தன்மையை தரக்கூடியது. ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள் நல்ல பலமாகுங்க. ஒட்டுமொத்த ஆண்குறியுமே இரும்பு மாதிரி வைக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இதனால் நுரையீரல் பாதிச்சிருக்கும். இந்த பாதிப்பையும் நாளுக்கு நாள் சாப்பிட சாப்பிட முழுமையாக குறைக்கக்கூடியது. மேலும் இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணுங்க. இப்போ பாருங்க, நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கிறோம். இதை பவுலில் சேர்த்திக்கலாம். பிறகு சிறிதளவுக்கு மிளகு எடுத்திருக்கிறோம். இந்த மிளகையும் சேர்த்து சுத்தமான தேனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஊறட்டும். இருபத்தி நாலு மணி நேரம் ஊறிய பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அப்படியே தேனோட சாப்பிடுங்க. ஒரு துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு துண்டளவுக்கு பூண்டு, இரண்டு மூன்று மிளகு வர மாதிரி தேனோட நீங்க சாப்பிடுங்க. இப்படி இரவில மட்டும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சம அளவுக்கு எடுத்துக்காங்க. நான் வீடியோவுக்காக கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். சம அளவுக்கு எடுத்து தேனில் ஊற வச்சு அப்படியே வச்சிருங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. டெய்லியும் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் சாப்பிட்டு மட்டும் முடிச்சிடுங்க. உங்களுடைய தாம்பத்தியத்தினுடைய எனர்ஜி என்பது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி நீங்களே இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அவ்வளவு சிறப்பாக இருக்கும் தாம்பத்தியம். கண்டிப்பாக பயன்படுத்துங்க.